உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் அஸ்ட்ரோ ரவி நேயர்கள் அனைவருக்கும் என் பணிவான அன்பு வணக்கங்கள். நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஜூன் மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. அதாவது இந்த ஜூன் மாதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு சாதகமாக இருக்க போகுதா அல்லது பாதகமாக இருக்க போகுதா அப்படின்றத பற்றி தான் இந்த காணொலியில் கொஞ்சம் ஆதாரப்பூர்வமாக நம்ம பார்க்குறோங்க. இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா மகர ராசி கும்ப ராசி இந்த ரெண்டு ராசிக்கு இருக்கிறாரு பார்த்தீங்களா அதிபதி சனி பகவான். தொழிலுக்கு ஆரகன், தொழிலுக்கு அதிபதி. எப்பயுமே 12 ராசியில் பிறந்தவங்களுக்கு சனி பகவான் மட்டும் நல்லா வலுத்திருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுடைய வாழ்க்கை சூப்பராக இருக்கும். மேக்சிமம் சம்பளம் கொடுக்குற இடத்துல இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் ஏதோ ஒரு வகையில் பார்த்தீங்கன்னா சனி சார்ந்தவங்களாக இருப்பாங்க. ஏன்னா சனி பகவான் தான் தொழிலுக்காரகன், தொழிலுக்கே அதிபதி அவர் தான். சரிங்களா? அப்படி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இந்த சனி பகவான் இந்த கும்பராசிக்கு அதிபதி சனி பகவான் இருக்கிறார் பார்த்தீங்களா. கிட்டத்தட்ட இந்த கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு ஃபஸ்ட்டு ஒரு 2.5 வருஷத்துக்கு விரையச்சனி படாத பாடுபட்டுட்டீங்க. கிட்டத்தட்ட எவ்வளோ விரையும் பண்ணிட்டீங்க, இதெல்லாம் தெரிஞ்சது விட்டுருங்க. அடுத்தது 2.5 வருஷம் ஜென்மச்சனி பிடிச்சார். அதில் வனவாசம் ஒன்று போகலை, பிச்சை ஒன்று எடுக்கலை, அவ்வளோ கஷ்டம். அதுவும் முடிஞ்சு போச்சு, விட்டுருங்க. இப்போ உங்களுக்கு பாதச்சனி ஆரம்பிச்சிருக்குது. இன்னொரு 2.5 வருஷம் கிட்டத்தட்ட எப்படி சொல்கிறதுனா 3ல் 2 பகுதி நீங்கள் பார்த்துட்டீங்க, ஒன்று ஒரு பகுதி மட்டும் இருக்குது. அந்த ஒரு பகுதி முடிகிற வரைக்கும் உங்களுக்கு கொஞ்சம் சூதானமாக இருக்க வேண்டிய நேரம். அது என்னென்ன இதில் மட்டும் இருந்தால் போதும்ன்றதை மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. கூட்டுத்தொழில் பண்ண வேண்டாம், ஏன்னா தேவையில்லாத சங்கட சலுப்பு வரும். ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாம், அவங்க கட்ட மாட்டாங்க, நீங்கள் தான் கட்டணும். அதே மாதிரி கிணறு வெட்ட வேண்டாம், போர் போட வேண்டாம், நஷ்டமாயிடும். அதே மாதிரின்றது அதிர்ஷ்டத்தை நம்ப வேண்டாம், அது எல்லாமே தடை கொடுத்துரும். மற்றவங்களுக்கு உதவி பண்ண வேண்டாம், உதவி பண்ண உபகாரம்ன்றது பேர் வந்துடும். சரிங்களா? இது எல்லாமே கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் திருநள்ளாறு போங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நல்லாயிருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சி கிட்டத்தட்ட உங்களுக்கு கவனமாக இருக்க வேண்டிய நேரம், கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நேரம். அதனால் சனி பெயர்ச்சி பற்றி நம்ம பெருசாக பார்க்க வேண்டாம், ஓரளவுக்கு சுமாராக இருக்குதுங்க. சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா குரு பெயர்ச்சி.
ஏன்னா இந்த குரு வந்து பார்த்தீங்கன்னா மே மாதம் 14ஆம் தேதி அன்னைக்கு குரு வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு போயிட்டார். அந்த குரு பயிற்சி பார்த்தீங்கன்னா அருமையான ஒரு குரு பயிற்சியாக உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. கிட்டத்தட்ட எப்படி சொல்ல வர அப்படின்னா, குரு வந்து எப்படின்னா இருக்கும் வீட்டுக்கும் பலன் கொடுப்பார். எங்கே இருக்கிறாரு? மிதுன ராசியில் உட்காந்துருக்கிறாரா? அப்போ மிதுன ராசிக்கு அவர் பலன் கொடுத்துருவார். அதே மாதிரி பார்க்கும் இடத்துக்கு பலன் கொடுப்பார். ஒரு வீட்டிலிருந்து ஒரு வீட்டை பார்த்து பலன் கொடுக்குறாரு அப்படின்னா ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு தன்மை உண்டு. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா குருவுடைய பார்வை 5, 7, 9. அப்போ அந்த குரு வந்து என்ன பண்ணுறாரு? மிதுனத்திலிருந்து 5வது ராசியாக துலா ராசி பார்க்குறாரு. 7வது ராசியாக பார்த்தீங்கன்னா தனுசு ராசி பார்க்குறாரு. 9வது ராசியை பார்த்தா உங்கள் ராசி தான் பார்க்குறாரு. குருவுடைய பார்வை 5, 7, 9. 5ஆம் இடம் துலா ராசி, 7ஆம் இடம் தனுசு ராசி, 9ஆம் இடம் கும்பராசி. இந்த 3 வீட்டுக்காரர்களுக்கும் குரு வந்து எப்பயுமே ஃபேவராக ஏதோ ஒன்று கொடுத்துக்கிட்டே இருப்பார். எப்பயுமே ஒரு ஜாதகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா எதுக்கு குரு நம்ம நல்ல இடத்துல இருக்கணும், சுபகாரகன்னு சொல்கிறோம் அப்படின்னா, அதாவது ஒருத்தருக்கு குழந்தை பாக்கியம் நல்லா இருக்கணும், அதே மாதிரி திருமண பாக்கியம் நல்லா இருக்கணும், தொழில் வளர்ச்சி கொடுக்கணும், உடல் உபாதைகள் இல்லாமல் காதல் கல்யாணம் நல்லபடியாக இருக்கணும், கடன் பிரச்சனை இல்லாமல் இருக்கணும், படிப்பு நல்லா இருக்கணும், அப்பா அம்மா பட்ட கஷ்டம் நாம் படக்கூடாது, நம்ம வாழ்க்கை 10 பேர் மதிக்கிற மாதிரி வாழணும் அப்படின்னு இதெல்லாம் நினைக்கிறோம்னா அதுக்கு காரணம் குரு நல்லா இருக்கணும். அந்த குருவே உங்கள் ராசியை 9ஆம் இடமா பார்க்குறாரு. நல்ல மைண்டில் வச்சுக்கோங்க, 9ஆம் இடமா குரு பார்க்குறாரு, பாக்கியஸ்தானமாக பார்க்குறாரு. அப்போ குரு வந்து உங்கள் ராசியை 9ஆம் இடமா பார்க்குறாரு. உங்கள் ராசிக்கு இப்போ குரு எத்தனாம் இடத்துல இருக்கிறாரு? 5ஆம் இடத்துல இருக்கிறாரு. பூர்வ புண்ணிய குருவாக இருக்கிறாரு. பூர்வீகத்தில் ஏற்பட்ட சாபம், அதாவதுன்றது வந்து பெண் சாபமோ குடும்ப சாபமோ, அதே மாதிரி இறந்தவங்களோட நேரமோ, ஏதோ ஒரு வகையில் வந்து இறந்தவங்களுடைய ஆத்மா சாந்தி ஆகலை, இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்ததுன்னா உங்கள் ஜாதகத்தை பார்த்துட்டு ஒன்று ராமேஸ்வரம் போகிறதோ, இல்லை அதான் அவங்களுக்கு திதி கொடுக்குறதோ, அவங்கள வச்சு சாமி கும்பிட்றதோ, இந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் ஈடுபட்டீங்க அப்படின்னா இந்த பூர்வ புண்ணிய குருன்றவர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக உங்களை நல்லாவே பார்த்துக்குவார். இதில் மாற்றமே கிடையாது. சரிங்களா? அதே மாதிரி அடுத்தபடி பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த குரு பயிற்சின்றது வந்து 2026 6வது மாதம் 3ஆம் தேதிக்குள்ளார பூர்வ புண்ணிய குரு, அதே மாதிரி குரு உங்களை 9ஆம் இடமா பார்க்கறதுனால பணம் வரவு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. ஏன்னா இந்த ஏழரை சனி ஜமாளிக்கிறது உங்களுக்கு பணம் வேணும். ஏன்னா ஏதோ ஒரு வகையில் தொழில் முடங்கி போகும், ரெண்டாவது வருமானம் இருக்காது, வேலைக்கு வரவங்க வரமாட்டாங்க, அதே மாதிரி எடுத்த ஆர்டரை கம்ப்ளீட் பண்ண முடியாது, 4 காசு மிச்சம் பண்ண முடியாது, மருந்து மாத்திரை செலவுகள் உடல் உபாதைகளை கொடுக்கும். ஏன்னா சனி ஏழரை சனி பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு வகையில் நமக்கு தொந்தரவு கொடுத்துட்டே இருப்பார். ஆனால் அது ஜமாளிக்கிற ஒரு வாய்ப்பு உங்களுக்கு குரு பகவான் ஒரு வருஷம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு.
அதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் அவசரப்பட்டு நான் காடு விற்கிறேன், வீடு விற்கிறேன், வண்டி விற்கிறேன், மண்மனை விற்கிறேன், ஏதோ நான் அழிச்சிடுறேன், தயவு செய்து அந்த பேச்சுக்கே போக வேண்டாம். ஏன்னா உங்கள் மனசில் எப்படி தெரியுங்களா, இது விற்றாதான் சாமி நான் ஜமாளிக்க முடியும், இதை அழிச்சாதான் நான் புதுப்பிக்க முடியும், இதிலிருந்து நான் வெளியில் வரணும்னா நான் ஒன்று இழந்ததான் அப்படின்ற கேள்வி உங்கள் மனசில் இருந்தால் தயவு செய்து அதிலிருந்து விட்டுருங்க. காரணம் என்னென்னா, குரு பகவான் வந்து இப்போ உங்கள் ராசி 9ஆம் இடமா பார்க்குறாரு, பண வரவு கிடைக்கும். 5ஆம் இடமா பார்க்கறதுனால குழந்தை பாக்கியம், பூர்வ புண்ணிய பிரச்சனை சால்வ் ஆகும். 7ஆம் இடமா பார்க்கறதுனால திருமணம் சம்மந்தப்பட்ட கேள்விகள் உங்களுக்கு நல்லது நடக்கும். 9ஆம் இடமா பார்க்கறதுனால இடம் பிரச்சனை, பூமி பிரச்சனை, ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பூர்வீகத்தை சார்ந்த பிரச்சனை, இதெல்லாம் ஓரளவுக்கு விலகும். அதே மாதிரி வந்து எனக்கு அவங்க இருக்கிறாங்க, இவங்க இருக்கிறாங்க, எல்லாம் இருக்கிறாங்க, தவிர எனக்கு யாரும் சப்போர்ட் பண்ணலைங்க, 10 ரூபா கொடுத்து உதவி பண்ண மாட்டேங்கிறாங்க, உழந்தாலும் எந்திரிச்சாலும் என் கையூனி காரணம் கூட தான் நான் மேலே எந்திரிக்கிறேன்னு சொல்கிறதுல மாற்றமே இல்லை, அப்படி தான் இருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு மூளை தான் உங்களுக்கு மூலஸ்தானமே. மற்றவங்களை எதிர்பார்த்து நீங்கள் வாழலை, உங்கள் திறமை கொண்டு தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறீங்க. இதனால் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கல்யாணம் பண்ணி சன்னியாசி, கடை வாங்கி பட்டினி, குடம்பிருந்து ஒரு அனாதை போல். ஏன்னா இன்றைக்கி இந்த ஏழரை சனி ஒன்று நாள் பார்த்தீங்கன்னா பல கஷ்டம். அதில் இருந்து வெளியில் வர்றதுக்கு உங்களை ஜமாளிக்கிறவர் யாருன்னா குரு மட்டும்தான். அந்த குரு பகவான் வந்து உங்களுக்கு நல்ல ஃபேவராக இருக்கிறதுனால நீங்கள் இப்போ போக வேண்டிய ஆலயம் சனிக்கு வந்து திருநள்ளாறு போயிட்டு வரணும். காரைக்காலில் இருக்கக்கூடிய திருநள்ளாறு போய் சனி பகவானை வழிபடும் போது அந்த சனி தோஷம் உங்களுக்கு கொஞ்சம் குறையும். அதே மாதிரி குரு வந்து உங்கள் ராசி பார்க்கறதுனால அந்த சனி குருவுடைய ஆதிக்கு கொஞ்சம் நல்லா இருக்கணும், ஃபேவராக இருக்கணும் அப்படின்னா திருச்செந்தூர் முருகனை போய் நீங்கள் வழிபாடு செய்துட்டு வரணும். இது இந்த ஒரு மாதத்துக்கு தான் செய்யணுமான்னு கேட்டால் அப்படிலாம் கிடையாது. சனி பகவான் 2027 இன்னைக்கு வந்து 7வது மாதம் கிட்டத்தட்ட 6ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு சனி பகவான் சனி இருக்குது. அதனால் அந்த டைமுக்குள்ளார ஒரு தடவை போயிட்டு வாங்க. குரு வந்து அப்படி இல்லை, 2026 6வது மாதம் 3ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு குரு ஃபேவராக இருக்கிறார். அந்த டேட்டுக்குள்ளே போயிட்டு வாங்க. என்ன எவ்வளோ சீக்கிரம் இங்கே போயிட்டு வரீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு மாற்றத்தை நீங்கள் பார்க்கலாம். சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ராகு கேது பயிற்சி நான் சொல்கிறேன்னு நினைக்க வேண்டாம், சுத்தமாகவே உங்களுக்கு நல்லா இல்லை. ஏன்னா ராகு வந்து இப்போ உங்களுக்கு வந்து ஜென்ம ராகுவாக வந்துட்டார். ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, ஜென்மத்தில் வந்த கிரகம் செருப்பால் அடித்தா கூட போகாது. மீன ராசியில் இருந்த ராகு உங்கள் ராசியில தான் வந்து இப்போ உட்காந்துருக்கிறார். அதனால் சுத்தமாக உங்களுக்கு ராகு பயிற்சி நல்லா இல்லை. சரிங்களா? கேது வந்து கலஸ்திர கேது, எப்படி இருந்தாலும் மாங்கல்ய தடை கொடுத்துக்கிட்டே இருப்பார். அதனால் பார்த்தீங்கன்னா கேது மாங்கல்யம் எதனா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கலஸ்திர கேது மாங்கல்யத்தை தடை கொடுப்பார். ராகு பகவான் அதாவது ஜென்ம ராகு இன்றைக்கி கிட்டத்தட்ட பார்த்தோன்னா அவர் ஏதோ ஒரு வகையில் தடை கொடுப்பார். இது ரெண்டுமே ஜமாளிக்கிற திறமை யார்? குரு மட்டும்தான். அதனால தான் உங்களுக்கு திருச்செந்தூர் முருகனை வழிபாடு பண்ணிட்டு வர சொல்கிறேன், இது நல்லதுங்க. சரிங்களா? இது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு பார்வை 9ஆம் இடத்துக்கு வந்ததுனால முடிஞ்ச வரைக்கும் குலதெய்வத்தினுடைய வழிபாடு கண்டிப்பாக உங்களுக்கு நல்லாயிருக்கும். அப்போ இந்த நவ கிரகத்தில் இந்த மாதத்தில் இந்த 9 கிரகத்தில் ராகு, கேது, குரு, சனி 4 கிரகங்களை பற்றி பார்த்தாச்சு. அப்போ மீதி இருக்கக்கூடிய அந்த 5 கிரகங்கள் இந்த மாதத்தில் என்னென்ன சப்போர்ட் பண்ணுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மேச ராசியில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சுக்கிர பகவான் இருக்கிறார். பொதுவாக சுக்கிர பகவான் எங்கே இருக்கிறாருன்னா இப்போ மேச ராசியில் இன்றைக்கி தைரியஸ்தானத்தில் இருக்கிறார். சுக்கிர பகவான் வந்து தைரியஸ்தானத்தில் இருக்கிறதுனால கிட்டத்தட்ட இந்த மாதம் உங்களுக்கு ஜூன் 29 வரைக்கும் நீங்கள் கஷ்டப்பட்டாலும் உங்களுக்கு கீழே, அதாவது மனைவியோ அம்மாவோ பெண் பிள்ளைகளோ அவங்களுக்கு நல்லா தான் இருக்குது, குறை சொல்ல முடியாது. தாய்க்கு பின் தாரன்ற மாதிரி சுக்கிரன்னா பெண் கிரகம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கெல்லாம் கிட்டத்தட்ட சுக்கிர பகவான் இந்த மாதம் 29ஆம் தேதி வரைக்கும் இருக்கிறதுனால ஓரளவுக்கு அவங்களுக்கு ஹெல்த்து நல்லாயிருக்கும். அதே மாதிரி வந்து அவங்க நினச்சதை சாதிக்கலாம், நினச்ச மாதிரி அவங்க இருக்கலாம். சுக்கிரன் தைரியஸ்தானத்தில் இருக்கிறார், அதனால் அது கொஞ்சம் பரவாயில்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடுத்தபடி 4ஆம் இடத்துல சூரியன் இருக்கிறார். மாத கிரகம் சொல்லக்கூடிய சூரியன் இருக்கிறார். அவர் மட்டும் தனிச்சு இல்லை, அவர் கூட புதனும் சேர்ந்துருக்கிறார். கல்விக்கு அதிபதி புத்திக்காரகன், ஞானக்காரகன், அறிவுக்காரகன் புதன் பகவானும் சேர்ந்துருக்கிறார். அப்போ புதன் பகவானும் சுக்கிர பகவானும் சூரிய பகவானும் ரெண்டு சேர்ந்துருக்கிறதுனால புதன் ஆதித்ய யோகம் பெற்று இருக்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஜூன் 6 வரைக்குமே புதன் ஆதித்ய யோகம் உண்டு. அப்போ இந்த ஸ்கூலு, காலேஜு இந்த மாதிரிலாம் நீங்கள் சேர்க்குறவங்க, ரெண்டாவது சூஸ் பண்ணுறவங்க, இந்த தேதிக்குள்ளார நீங்கள் சூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அது நல்ல லாபத்தை கொடுத்துரும், பலனை கொடுத்துரும். ஏன்னா புதன் அதாவது ஆதித்ய யோகத்தில் ஒரு காரியத்தை ஆரம்பித்தோம்னா அந்த காரியம் நிற்காது, ஜெயமாகும். புதன் ஆதித்ய யோகம்னா அதிர்ஷ்டம். சூரியனும் புதனும் ஒரு வீட்டில் சேர்ந்தால் அதுதான் புதன் ஆதித்ய யோகம். அந்த யோகத்தில் 6ஆம் தேதி வரைக்கும் இருக்குது. அதே மாதிரி அந்த 6ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா புதன் பகவான் வந்து ரிஷப ராசியில் 4வது வீட்டில் இருப்பார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 5வது வீட்டுக்கு போயிடுவார், தன் சொந்த வீட்டுக்கு போயிடுவார். அந்த டைமெல்லாம் போயிட்டாருன்னா அப்போ நீங்கள் எதிர்பார்க்குற அளவுக்கு உங்களுக்கு நல்ல பலன்களை நல்லா சப்போர்ட் பண்ணுவார். ஏன்னா புதன் தன் சொந்த வீட்டுக்கே போயிடுறாரு. 6ஆம் தேதியிலிருந்து 22ஆம் தேதி வரைக்கும் அவர் சொந்த வீட்டில் இருக்கும்போது அப்போ படிப்பு தரம் உயரும், எடுத்த முயற்சி வெற்றியாகும். அப்போ வெளிநாடு, அதாவது வெளி மாநிலம் டெம்பரவரியாக வேலை செய்கிறவங்களுக்கு, கலைத்துறையில் சாதிக்கிறவங்களுக்கு, குருவாக இருந்து சொல்லி கொடுக்குறவங்களுக்கு, இந்த மாதிரியெல்லாம் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பட்டம், பதவி, கைத்தட்டல், பாராட்டுகளெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். சரிங்களா? அதே மாதிரி பார்த்துட்டிங்க அப்படின்னா செவ்வாய் பகவான் அதே 6ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து கடகராசியில் நீச்சம் அடைஞ்சிருக்கிறார். எப்படி சொல்கிறதுனா உங்கள் ராசிக்கு வந்து எத்தனாம் இடத்துல இருக்கிறாருன்னா இன்றைக்கி 6ஆம் இடத்துல இருக்கிறார். 6ஆம் இடம்னா ரோகஸ்தானம், வம்பு, வழக்கு, கோர்ட்டு, கேஸு, பஞ்சாயத்து, அவமானம். தேவையில்லாத நிறைய பேருக்கு பங்கம் கொடுத்துருக்கோம், பழி கொடுத்துருக்கோம், விபத்து நடந்திருக்கும், தண்டம் கட்டியிருப்பீங்க, ஏதோ ஒரு வகையில் தலைக்கு வர்றது தலைப்பாக கூட போயிருக்கும், ஏதோ ஒரு பெருசாக வந்தது சிம்பிளாக போயிருக்கும். இந்த மாதிரிலாம் பார்த்துட்டிங்கன்னா 100% அந்த செவ்வாய் பகவான் 6ஆம் தேதி அன்னைக்கு 6ஆம் இடத்துலேருந்து 7ஆம் இடத்துக்கு வராரு. அப்போ திருமணத்துக்கு சூப்பராக இருக்கும். உங்களுக்கு அண்ணன், தம்பி, அக்கா, தங்கச்சி, பிள்ளைங்க யாராவது இந்த மாதிரி திருமணத்துக்கு வரன்னு பார்த்துக்கிட்டு இருந்தால் உங்கள் நேரம் அவங்களுக்கு நல்லாவே இருக்கும். அதே மாதிரி இந்த கடன் பிரச்சனை ஓரளவுக்கு குறையும், தொழில் மாற்றங்கள் ஏற்படும். பொதுவாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்க்கும்போது இந்த 6ஆம் தேதிக்கு மேலே 2 பெயர்ச்சிகள் ஒரே நாள் ஆகுது பார்த்தீங்களா. செவ்வாய் பகவான் வந்து கடகத்திலிருந்து சிம்மத்துக்கு வராரு, புதன் பகவான் ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு போகிறாரு. இந்த மாறக்கூடிய ஒரு காலகட்டத்தில் பார்த்தா உங்களுக்கு நல்ல ஒரு தைரியத்தை கொடுக்கறது மட்டும் இல்லை, அடுத்தடுத்த கட்ட யோசனைகளை கொடுத்துருவார். சரிங்களா? எது எப்படியோ மொத்தத்தில் கும்பராசிக்காரங்களுக்கு குரு பார்வை உங்கள் ராசி பார்க்குறாரு. அதனால் உங்களுக்கு கோடி நன்மை இருக்குது. எதை தொட்டாலுமே நல்லா இருக்கும். நான் சொன்ன மாதிரி திருநள்ளாறு போயிட்டு வாங்க, அதே மாதிரி திருச்செந்தூர் முருகனை வழிபடுங்க. இது ரெண்டும் போயிட்டு எவ்வளோ சீக்கிரம் போயிட்டு வரீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கு நல்லாயிருக்கும். சரிங்களா? சரி நேயர்களே, அதாவது இது போல் காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சொல்ல வர்றது கமெண்டில் சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கிறேன். இதை தவிர உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு நேரம் என்னோடய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.